மக்களவை தேர்தல் முடிவுகள் தமிழக பாஜகவினருக்கு ஏமாற்றத்தை கொடுத்தது என்றாலும் கணிசமான வாக்குகளை அந்த கட்சி கைப்பற்றி இருக்கிறது. தனி கட்சியாக பாஜகவின் வாக்கு வங்கியானது 11% அதிகரித்துள்ளது. தோல்விக்கு மத்தியில் பாஜக தலைமை மாநில நிர்வாகிகள் மீது பெரிய அதிருப்தி தெரிவிக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்ற செய்திகள் வெளியாகியுள்ளது. ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்து அவரை அமைச்சராக்குவதற்கு கட்சி தலைமை முடிவெடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் 2026ஆம் வருடம் தேர்தலில் குறிவைக்கும் தமிழக பாஜகவின் இலக்கிலிருந்து தற்போது அண்ணாமலையை திசை திருப்ப வேண்டாம் என்றும் பாஜக தலைமை யோசித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தற்போது மத்திய அமைச்சரவை இன்னும் ஓரிரு நாட்களில் அமைக்கப்பட்டுவிடும் என்ற காரணத்தால் அப்போது இதற்கான பதில்கள் கிடைத்துவிடும். நேற்றைய முன்தினம் முதலே தமிழக பாஜக தலைமை பதவி மாற்றப்படும் என்கின்ற தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.